TamilNadu இன் வறட்சி மாவட்டமான ராமநாதபுரம் மாவட்டத்தில் இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடங்களை Punjab ஐ சேர்ந்த விவசாயிகள் சிலர் வாங்கி இப்போ இந்த இடத்த மிகப்பெரிய சோலை வனமாக மாற்றி வச்சிருக்காங்க. மா, பலா, தென்னை, கொய்யா, சப்போட்டா இப்படின்னு இவங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து வகையான தோட்டக்கலை பயிர்களை இங்கே இந்த இடத்துல வளர்த்துட்டு வராங்கங்க. இந்த இடத்தோட மொத்த அளவு முந்நூற்றி ஐம்பது ஏக்கர் நிலம். TamilNadu இல் வளம் கொளிக்கக்கூடிய விவசாய பூமி, விவசாய மாவட்டங்கள் நிறையவே இருக்குங்க. இருந்தாலும் இவங்க எதனால இந்த வறட்சி மாவட்டமான ராமநாதபுரம் மாவட்டத்தை தேர்ந்தெடுத்து இங்கே இவ்வளவு பெரிய அளவுல ஒரு ஃபார்ம் அமைக்கணும்? Punjab ஐ சேர்ந்த விவசாயிகளும் சரி, பொதுமக்களும் சரி, தன்னம்பிக்கை, தைரியம், விடாமுயற்சிக்கு பெயர் பெற்றவங்க. இருந்தாலும் இந்த வறட்சியான மாவட்டமான ராமநாதபுரம் மாவட்டத்துல இந்த முன்னூத்தி ஐம்பது ஏக்கர் ஃபார்மை அமைக்கிறது அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. இவங்களை விவசாயின்னு ஒரு சிறிய வார்த்தையில அடைக்கிட முடியாதுங்க. ஏன்னா இவங்க விவசாயத்தை அடுத்த கட்டத்துக்கு, அதாவது கார்ப்பரேட் லெவல்ல விவசாயத்தை இங்க இந்த ராமநாதபுரம் மாவட்டத்துல பண்ணிக்கிட்டு வர்றாங்க. உண்மையிலேயே இவங்க யாரு, எதனால ராமநாதபுரம் மாவட்டத்தை தேர்ந்தெடுத்து இவ்வளவு பெரிய ஒரு ஃபார்ம் அமைக்கணும் போன்ற பல கேள்விகளை அவங்கள்ட்ட கேட்டிருக்கோம். அவங்க நம்மள்ட்ட தெல்ல தெளிவா பதில் அளிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இவ்வளவு பெரிய இந்த தோட்டத்தை இவங்க தன்னந்தனியா TamilNadu இல் ராமநாதபுரம் மாவட்டத்துல நடத்துறதுக்கு இந்த ஊர் மக்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட்டா இருக்காங்க, இந்த ஊர் மக்களுக்கு இவங்களால எவ்வளவு நன்மைகள் கிடைச்சிருக்கு போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்க போறோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம இந்த ஃபார்மோட என்ட்ரன்ஸ்ல இருந்து கடைசி வரைக்கும் டிராவலா போயிட்டு வரலாங்க. அதே சமயத்துல இந்த ஃபார்மை வந்து பார்த்த எனக்கு எந்த அளவுக்கு ஒரு ஆச்சரியமும் வியப்பும் இருந்துச்சு அப்படின்ற விஷயங்களையும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அப்படியே நம்ம தொடர்ந்து சிங்கையும் சந்திச்சு இவங்க யாரு, எதனால இங்க வந்தாங்கன்ற டீட்டெயிலையும் தெரிஞ்சுக்கலாங்க. ராமநாதபுரம் மாவட்டத்துல miniPunjab அப்படின்னு அழைக்கக்கூடிய அகால் ஃபார்ம், அந்த ஃபார்மோட என்ட்ரன்ஸ்ல தாங்க இப்ப நம்ம நிக்கிறோம். இப்ப நம்ம பார்க்கக்கூடிய இந்த நிலப்பரப்பு அப்படின்றது வறட்சியான வறண்ட நிலப்பரப்புங்க. இதுக்கு ஆப்போசிட்ல அப்படியே பாருங்க, சோலை வனமா இந்த அகால் ஃபார்ம் அமைஞ்சிருக்குது. இந்த ஃபார்ம் உள்ள போய் நம்ம ஒவ்வொரு விஷயமா தெளிவா பார்க்கலாம் வாங்க. இப்ப நம்ம இந்த அகால் ஃபார்ம் உள்ள போக போறோங்க. எவ்வளவு தூரம் இந்த ஃபார்ம் போகுது அப்படின்றத மட்டும் பாருங்க. இந்த ஃபார்ம் அமைக்கிறதுக்காக இவங்க மொத மொத இவங்க இந்த இடத்த வந்து தேர்ந்தெடுத்து வாங்கினப்ப இந்த ஊர் மக்கள் வந்து இவங்களை ரொம்பவே கேலியும் கிண்டலுமா பேசியிருக்கிறாங்க. Punjab லேருந்து விவரமே தெரியாம வந்து இந்த இடத்த வாங்கி சிக்கிக்கிட்டீங்க அப்படின்னு இவங்களை ரொம்பவே இவங்களை உதாசீனமும் படுத்தி இருக்கிறாங்க. அந்த மாதிரி காலகட்டத்தை கடந்து தான் இன்னைக்கு இவங்க இவ்வளவு பெரிய ஒரு ஃபார்மை அமைச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு இவங்களோட இந்த ஃபார்மை பார்த்து இதை முன்னுதாரணமா எடுத்துக்கிட்டு இதை சுத்தி பலரும் இது போன்ற ஃபார்ம்களை தொடர்ந்து அமைச்சுக்கிட்டு வராங்கங்க. இந்த ஃபார்மோடைய அளவு அப்படின்றது மிக பிரம்மாண்டமான அளவுங்க. முன்னூத்தி ஐம்பது ஏக்கர். இதை முழுமையா நம்ம சுத்தி பார்க்கணும் அப்படின்றது சாத்தியம் கிடையாது. அதனால இந்த ஃபார்மோட ஆரம்பத்திலேருந்து கடைசி வரைக்கும் அப்படியே ஒரே லைனா போய் பார்த்துட்டு வந்துடலாங்க. அதே மாதிரி இந்த ஃபார்மோட சென்டர்ல பாத்தீங்கன்னா இவங்க ஃபார்ம் ஹவுஸ் அமைச்சிருக்கிறாங்க. இப்போ நீங்க பார்க்கக்கூடியது தான் இந்த ஃபார்ம் ஹவுஸ். இங்கே தான் இவங்க கார்ப்பரேட் லெவல்ல இந்த விவசாயத்தை எப்படி பண்ணலாம், எப்படி இதை சக்ஸஸாக ரன் பண்ணலாம் அப்படின்ற பிளானிங், அதுக்கான வேலைப்பாடு எல்லாமே இந்த இடத்துல தான் நடக்குது. இந்த இடத்தையும் நம்ம முழுமையாக பார்க்கலாங்க. இப்போ நம்ம இந்த ஃபார்முக்குள்ளே பாதி தூரம் வந்தாச்சு, இன்னும் பாதி தூரம் இருக்குது. இந்த ஃபார்மை முதல்ல இந்த ஃபார்ம் ஹவுஸை சுற்றி பார்த்துட்டு மீதி இடத்த உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இந்த ஃபார்ம் ஹவுஸ்க்கு வந்த உடனே நம்மக்கிட்ட இவங்க கேட்ட முதல் கேள்வி சாப்பிட்டீங்களான்னு தான். ஏன்னா இந்த ஃபார்ம் ஹவுஸ்க்கு வர்றவங்க எல்லாருக்குமே இவங்க இலவசமாக சாப்பாடு கொடுக்குறாங்க. அதாவது இந்த ஃபார்ம் ஹவுஸ்க்கு பழங்களை வாங்க வரக்கூடிய வியாபாரிகள் மற்றும் இந்த ஊர் பொதுமக்கள் யார் இங்கே வந்தாலும் இலவசமாக சாப்பிட்டு போகலாம். இதே ஃபார்ம்குள்ளே ஒரு gurudwar உம் அமைச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்த உடனேமே நமக்கு இந்த ஃபார்மில் வேலை பார்க்கக்கூடிய ஆளுங்கள்கிட்ட சொல்லி நமக்கு இளநியும் பறித்து கொடுத்தாங்க. அதே மாதிரி இப்போ இங்கே காயுது பார்த்தீங்களா இந்த தேங்காய் கொப்பரை அப்படின்றது, இது வந்து மெடிசன் யூஸ்க்காக போதுங்க. அதாவது எவ்வளோ பெரிய கொப்பரா தயாரிக்கக்கூடிய ஃபேக்ட்ரியாக இருந்தாலும் சரி, அந்த கொப்பராவை காய வைக்கிறதுக்கு கண்டிப்பாக சல்ஃபர் யூஸ் பண்ணுவாங்க. இங்கே இவங்க சல்ஃபர் அப்படின்றது கொஞ்சம் கூட யூஸ் பண்ணுறது இல்லைங்க. முழுக்க முழுக்க வெயில்லையே இந்த கொப்பராவை காய வச்சு எடுக்கிறாங்க. இல்லாமல் இங்கே வர்றவங்களுக்கு உணவளிக்கிறதுக்காகவே மூணு பேரை தனியாக வேலைக்கும் வச்சுருக்காங்கங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த ஃபார்மை சுற்றி உள்ள கிராம மக்கள் அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை, தங்குறதுக்கு வீடு இல்லை, இல்லை சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இந்த ஃபார்முக்கு வந்தாங்கன்னா இங்கேயே அவங்க தங்கி இருந்து சாப்பிட்டுக்கலாங்கங்க. அவங்க பிரச்சனை முடிய வரைக்கும் அவங்கள இவங்களே பார்த்துக்கிறாங்க. அவங்க பிரச்சனை முடிஞ்ச பிறகு அவங்க பிரச்சனை முடிஞ்சிச்சான்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள இங்கேருந்து அனுப்பி வைக்கிறாங்க. இந்த ஃபார்மில் உற்பத்தி ஆகக்கூடிய பழங்கள் மற்றும் காய்கறிகள் இவை அனைத்தையுமே பார்த்தீங்கன்னா இவங்க ஆரம்ப காலத்தில் மதுரை மார்க்கெட்டில் கொண்டு போய் தான் சேல் பண்ணிக்கிட்டு வந்திருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க டெய்லி பண்ணக்கூடிய அறுவடை, அதாவது மாம்பழங்கள், கொய்யாப்பழங்கள், நெல்லிக்காய், இது நவ்வாப்பழம், இது போன்ற பழங்களை டெய்லி வாங்குறதுக்கு இந்த ஃபார்மை சுற்றி உள்ள கிராம மக்களே நேரடியாக வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அதாவது நீங்கள் பார்த்துருப்பீங்க, பைக்கில் கொண்டாந்து கொய்யாப்பழம், மாம்பழம் இது மாதிரிலாம் விற்பாங்க. இந்த மாதிரி சிறு வியாபாரிகள் எக்கச்சக்கமாக டெய்லி காலையில் இங்கே வந்துடுறாங்க. இவங்க பண்ணக்கூடிய அறுவடையை நேரடியாக இங்கேயே வந்து வாங்கிட்டு போய் சுற்று வட்டார மக்களுக்கு வியாபாரமும் பண்ணுறாங்க. இந்த ஃபார்ம்குள்ளே கிட்டத்தட்ட இருபது போரும் அஞ்சு கிணறும் இருக்குதுங்க. இங்கே இவங்களுக்கு தேவையான காய்கறிகளில் ஐம்பது சதவீதத்தை இவங்களே விளைவிக்கிறாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு தேவையான பாலை கறக்கிறதுக்கும் இங்கே மாடுகள் சிலவற்றையும் வளர்த்துக்கிட்டு வர்றாங்க. முழுக்க முழுக்க இந்த மொத்த முந்நூற்றி எண்பது ஏக்கர் இந்த ஃபார்மையும் சொட்டு நீர் பாசன முறையில் தாங்க இவங்க பராமரிச்சுக்கிட்டு வர்றாங்க. இந்த ஃபார்மோட பாதி தூரத்தை கடந்து இந்த ஃபார்ம் ஹவுஸ்க்கு வந்திருந்தோம். இப்போ இந்த ஃபார்ம் ஹவுஸ்லேருந்து மீதி இருக்க தூரத்தை கடந்து இந்த ஃபார்மோட கடைசியையும் போய் பார்த்துட்டு வரலாங்க. அதே மாதிரி இந்த ஃபார்மோட இந்த ரோட்டுக்கு ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா மாந்தோப்பு பறந்து விரிஞ்சு இருக்குதுங்க முந்நூற்றி ஐம்பது ஏக்கரில். இந்த ஃபார்மோட எண்டை போய் நம்ம பார்த்துட்டு அடுத்தபடியாக இந்த ஃபார்மை நிர்வாகம் பண்ணக்கூடிய இந்த சிங் யார் அப்படின்றத தெரிஞ்சுக்க போகிறோங்க. இவங்க சாதாரண ஒரு விவசாயி கிடையாதுங்க. உலக அளவில் மிகப்பெரிய ஒரு அமைப்புங்க. இந்த அகால் ஃபார்ம் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு அமைப்போட ஒரு பகுதி தான். அதாவது ஐயாயிரம் கோடி சொத்துக்கு சொந்தமான மிகப்பெரிய அமைப்போட ஒரு பகுதி தான் இந்த அகால் ஃபார்ம் அப்படின்றது. இது பற்றின டீட்டெயிலை இந்த சிங்கை சந்தித்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
Myself is Manmohan Singh.
என் பேர் மன்மோகன் சிங்.
हम लोग यहाँ
நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் இங்கே வந்து இடம் வாங்கிட்டு ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து இந்த விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் வந்து Punjab அந்த ஏரியாவிலேருந்து இங்கே வந்திருக்கோம். இது மெயினாக இது வந்து கல்கிதார் ட்ரஸ்ட்டுங்கிற ஒரு மிகப்பெரிய சமூக சேவை நிறுவனத்தோடு சேர்ந்தது. எங்களுடைய இந்த நிறுவனத்தினுடைய பாபாஜி அவர் வந்து ஒரு அவர் தான் ஒரு வட்டம் ராமேஸ்வரத்தில் உள்ள gurudwar வுக்கு வந்தார். அந்த ராமேஸ்வரம் gurudwar வுடைய சிறப்பு என்னென்னா, GuruNanak எங்களுடைய த ம தலைவரான சீக்கிய தலைவரான GuruNanak வந்து அவர் வந்த அந்த கோயில், அந்த கோயிலுக்கு இவர் த தரிசனம் பார்க்குறக்காக இங்கே வந்திருந்தார். வந்திருந்து இங்கே பார்க்கும்போது TamilNadu டில் வந்து இடங்கள் நிறையா இருந்துச்சு. ஆனால் விவசாயங்கள் நிறையா அவர் வந்து வந்த இடங்கள்ல ராமநாதபுரம் மாவட்டம், இப்போதைக்கு இருக்க சிவகங்கை மாவட்டம், இதிலெல்லாம் விவசாயங்கள் வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. அப்போ இதை பார்த்துட்டு அப்படியே அவர் அங்கே போயிட்டு அதுக்கான ஒரு பெரிய திட்டத்தை தீட்டினார். எங்கள் பாபாஜி அங்கே திரும்பி அங்கே போன பிறகு அவர் இதை பொறுத்து ஒரு பெரிய திட்டத்தை தீட்டினார். தீட்டி இது ஏதாச்சும் பண்ணணும்னு சொல்லிட்டு Punjab வந்து ஒரு வளமான விவசாயம் இது, அதே மாதிரி TamilNadu லேயும் கொண்டு வரணும். அப்போ TamilNadu டில் மற்ற மாவட்டங்கள்லாம் வந்து விவசாயத்தில் நல்ல சிறந்த மாவட்டம், இருக்கிறதுலையே மிகவும் ட்ரையாக இருக்கக்கூடிய வறட்சியாக இருக்கக்கூடிய மாவட்டம் எதுன்னு பார்த்தபோது ராமநாதபுரம் மாவட்டமாக இருந்துச்சு. அப்போ இங்கே வந்து முன்னோடியாக இருக்கணும்னு சொல்லிட்டு Punjab லேருந்து நிறையா விவசாயிகள், பெரிய விவசாயிகளை கொண்டு வந்து அவங்ககிட்ட வந்து இந்த ட்ரை ஏரியாவில் இதை வந்து நல்லதாக மாற்ற முடியுமான்னு கேட்டார். அவர் முடியும்னு அதற்கான திட்டங்களை போட்டு இங்கே இடங்களை வாங்கி நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். நாங்கள் முத முதல்ல இங்கே வந்தபோது எங்களுடைய விவசாயிகள்லாம் இங்கே வந்தாங்க. ஆனால் அவங்க வந்து விவசாயம் பழமர ஹார்டிகல்ச்சர் சைட் கிடையாது. அவங்க வந்து கோதுமையும் பாசுமதி ரைஸ் இது பண்ணுறவங்க. அப்போ அதுக்கேற்ற ஒரு சூழ்நிலை இங்கே உருவாக்கணும் போது இதுக்கேற்ற கிளைமேட்டு TamilNadu டில் உள்ள ஒரு ரகங்கள் வேணும்னு சொல்லிட்டு நாங்கள் தருமபுரி, சேலம், அந்த கோயம்புத்தூர் அந்த ஏரியாவில் உள்ள மாவட்டங்களுக்கு போய் அங்கே இருந்து நாங்கள் கேட்டோம். அப்போ அங்கே இருக்க அரசு நிறுவனங்கள், தனியார் தொண்டு நிறுவனங்கள் எல்லாம் உதவிகள் கேட்டோம். அவங்க எங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்க, எங்களுக்கு வழிகள் சொன்னாங்க, எங்கேயெல்லாம் இந்த மரக்கன்றுகள் கிடைக்கும்னு சொல்லி சொன்னாங்க. அங்கேருந்து வாங்கினோம். தஞ்சாவூர்லேருந்து கூட சில கன்றுகள் நாங்கள் வாங்கியிருந்தோம். கொண்டு வந்து இங்கே வந்து வச்சு லோக்கலில் இருக்கிற விவசாயிகளை வச்சு பயிரிட்டோம். பட் அவங்கெல்லாம் வந்து இந்த ஏரியாவில் இது எதுவும் வராது அப்படின்னு மன இதோடு போயிட்டாங்க. அப்போ எங்களுக்கு வேறு வழியே தெரியல. அப்போ இதுக்காக எங்கள் ஏரியாவிலேருந்து விவசாயிகளை கூட்டு வந்து இந்த மரங்களை சேலம், தருமபுரி மாவட்ட தொண்டு நிறுவனங்கள், அரசு நிறுவனங்களுடைய ஆலோசனையின் பேரில் நட்டி அவங்க இதில் கைட்லைனில் இதை நாங்கள் வளர்த்தோம். ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இந்த இடம் முழுக்க மாறின உடனே அப்போ லோக்கலில் இருக்கிற மக்களுக்கு எங்கள் மேலே நம்பிக்கை வந்து இங்கே வந்து பார்க்க ஆரம்பித்தாங்க. ஆக்சுவலாக இந்த பண்ணையை நாங்கள் வந்து ஒரு மாடல் ஃபார்மாக உருவாக்கணுங்கிறது தான் எங்களுடைய பாபாஜியோட சிந்தனை. அதுக்கேற்ற மாதிரி இப்போ இது உருவாயிருக்கு. இது மாத்திரமில்லை, சுற்றி இருக்கிற பல நீங்கள் வெளியே போய் பார்த்தீங்கன்னா தெரியும், பல இடங்கள்லேயும் ட்ரிப்ரிகேஷன், இது நிறைய புதுவிதமான டெக்னாலஜி பயன்படுத்தி வேர்க்கடலை சாகுபடி நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த அதில் எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. இந்த ஏரியாவுக்கு வந்தபோது நாங்கள் மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னா தண்ணீர் பற்றாக்குறை. தண்ணீர் இந்த ஏரியாவே கிடையாது, ரொம்ப வ வர வறண்ட பூமி. அப்போ சரின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு கிணறுகளும் இருபது போரும் போட்டு தண்ணி உருவாக்கணும். ஆனாலும் போரில் வந்து தண்ணி கம்மியாக தான் இருக்கும், அதிலேருந்து இது பண்ண முடியாது. அதே மாதிரி வாய்க்கால் பாசனம் மூலமாக தண்ணி இங்கே பாய்ச்சவே முடியாது. அந்த தண்ணி தேவைன்னா அதிகம். அப்போ ட்ரிப்ரிகேஷன் மூலமாக சொட்டு நீர் பாசனம் போட்டு சொட்டு நீர் பாசனம் போட்டோம். அப்போ இந்த தண்ணி வந்து ப்ரெஷர் இருக்காது. அதனால் இந்த போரில் இருக்க தண்ணியெல்லாம் எடுத்து கொண்டு போய் கிணத்துல விட்டு கிணத்துலேருந்து ப்ரெஷர் பம்ப் மூலமாக பண்ணோம். பண்ணோடனே இந்த தண்ணீர்கள் எங்களுக்கு போதுமானது இருந்துச்சு. இப்போ எங்களுக்கு வந்து இதில் வந்து பிரிவு பிரிவாக வச்சுருக்கோம். இப்போ நம்ம இருக்கிறது வந்து மேங்கோ ஃபார்ம். இந்த மேங்கோ ஃபார்மில் TamilNadu வெரைட்டியான அஞ்சு வெரைட்டி ஹிமாம் பசந்த், அல்ஃபோன்சா, பங்கனப்பள்ளி, மல்கோவா, ரத்னா ஏன்னா அஞ்சு மேஜர் வெரைட்டி இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஏரியாவில் பிரித்து பிரித்து வச்சுருக்கோம். இது போக எங்களுக்கு வந்து தென்னை விவசாயம் இருக்குது. இந்த தென்னை விவசாயத்தில் இங்கே இருக்கிற தென்னைகள்லேருந்து வரக்கூடிய காய்களில் இங்கேயே நாங்கள் எண்ணெய் ஆட்டி எடுக்கிறோம். அந்த எண்ணெய் வந்து முழுக்க பார்த்திங்கன்னா கொப்பரையை உடச்சி வெயிலில் காய், அடுத்து நீங்கள் அங்கே பார்க்கலாம், ஃபுல்லாக வெயிலில் காய வைக்கிறோம். பொதுவாக எல்லா எல்லா ப இதுலேயும் வந்து சல்ஃபர் கலந்துருப்பாங்க. எங்கள் இதில் சல்ஃபர் இருக்காது, எதுவுமே இருக்காது. முழுக்க முழுக்க சுத்தமான நயமான தேங்காய் எண்ணெய். ந கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் லோக்கல் மக்களே இதனுடைய தன்மையை உணர்ந்து வாங்கிட்டு போயிடுறாங்க. அப்புறம் இந்த த இவ்வளோ வந்த பிறகு இங்கே இருக்க சுற்றி இருக்கிற மக்களும் அவங்க வந்து இந்த மாதிரி ஹார்டிகல்ச்சருக்கு வரல. நாங்கள் வந்து மாமரம் வச்சுருக்கோம், தென்னை மரம் வச்சுருக்கோம், ஒரு ஏரியாவில் ஃபுல்லாக நெல்லி வச்சுருக்கோம், ஒரு ஏரியாவில் ஃபுல்லாக கொய்யா மரம் வச்சுருக்கோம், சப்போட்டா மரம் வச்சுருக்கோம். ஸோ ஹார்டிகல்ச்சர் ஹார்டிகல்ச்சராக கொண்டு வந்தோம். ஆனால் சுற்றி இருக்கிற மக்கள் வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த விவசாயங்களை முழுக்க முழுக்க விவசாய பொருட்களாக மாற்றினாங்க. அவங்க வந்து மெயினாக வந்து இந்த ஏரியாவில் வேர்க்கடலை போடுறாங்க, பருத்தி இருக்குது, நெல் விவசாயம் பார்க்குறாங்க. ஆனால் இது எல்லாமே புதுவிதமான டெக்னாலஜி பிரகாரமாக சொட்டு நீர் பாசனம், தெளிப்பு நீர் பாசனம் மூலமாக பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த ஏரியா தொடப்பட்டது எங்களுக்கு சந்தோஷம். நாங்களும் இங்கே நல்லா இருக்கோம், அதுவும் எங்களுக்கு சந்தோஷம். சுற்றியில் இருக்கிற மக்கள் எங்களுக்கு ஆதரவாக இருக்காங்க, நாங்கள் அவங்களுக்கு ஆதரவாக இருக்கோம், அந்யோன்யமாக இருக்கோம். ஒரு தமிழ்நாட்டில் எங்கள் இடத்த வந்து மினி Punjab னு சொல்கிறாங்க, அகால் ஃபார்ம்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு இது எங்கள் ஊர் பெருமை இங்கே சொல்கிறது எங்களுக்கு நல்லா இருக்குது. அதே மாதிரி இந்த மாதிரி ஜனங்கள் மத்தியில் நாங்கள் இருக்கிறது எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் வந்து இங்கே வந்து இது வந்த பிறகு அதனுடைய காய்கறிகள்லாம் வந்த பிறகு அதை விற்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம். மார்க்கெட் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது அப்போ என்ன பண்ணேன்னு தெரியாமல் எங்களுக்கு பக்கத்தில் நியரஸ்ட் மார்க்கெட் வந்து மதுரை, மதுரைக்கு போனோம். அது போனாலும் இது வந்து ஒரு பெரிய மார்க்கெட்டாவோ எங்களுக்கு ஒரு ஆதரவு தர மார்க்கெட்டாவோ இல்லை. ஒட்டன்சத்திரம் எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தள்ளி போயிருச்சு. திருநெல்வேலி மார்க்கெட் வந்து எங்களுக்கு வந்து ஒரு பெரிய அளவில் சப்போர்ட்டாக இல்லை. அப்போ என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு வா வாகனங்களில் வச்சு ஃபுல்லாக சுற்றி எல்லா இடங்களுக்கும் போய் சுற்றி இருக்கிற எல்லா வில்லேஜ்லேயும் விற்றோம். இந்த எங்களுடைய விவசாய முறை மூலமாக கிடைக்கப்பட்ட TamilNadu நல்ல வெரைட்டியில் எல்லாமே ருசியாகவும் ஸ்வீட்டாகவும் இருந்ததுனால இப்போ நாங்கள் எங்கேயுமே விற்க போகிறதில்ல. எல்லாமே எங்கள் பண்ணையில் காலையிலேயே ரெடியாக இருக்கும். வந்தோடனே எல்லாமே விற்றுருவாங்க, எல்லாமே முடிஞ்சிடும். ஸோ இப்போ எங்களுக்கு மார்க்கெட் ஒரு பெரிய ப்ராப்ளம் இல்லை. இதுக்கு காரணம் சுற்றியுள்ள மக்களுடைய அன்பும் ஆதரவும். நாங்கள் அவங்களுக்காக எதை வேணாலும் செய்ய தயாராக இருக்கோம். அவங்க எங்களுக்கு எல்லாமே நல்லதாக பண்ணுவாங்க.
भी डेवलप किया हुआ।
இந்த இப்போ நம்ம இப்போ இருக்கிற இந்த ஃபார்ம் வந்து எண்பத்தஞ்சு ஏக்கர் உள்ள ஃபார்ம். இது வந்து முழுக்க முழுக்க மாங்காய் இருக்குது. ஒரு சைடில் வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு மாத்திரம் கொஞ்சம் நெல்லி, கொய்யா எல்லாமே போட்டிருக்கோம். இது போக இதுக்கு பக்கத்தில் இதே மாதிரி இன்னொரு ஃபார்ம் இருக்குது. அது வந்து நாற்பத்தஞ்சு ஏக்கர் உள்ள ஒரு ஒரு ஃபார்ம். அது ஃபுல்லாக நெல்லி. அது போக இங்கிட்டு தனியாக ஒரு ஏ ஒரு இருபது ஏக்கர் கொண்ட ஒரு ஃபார்ம் இருக்குது. அது ஃபுல்லாகவே கொய்யா. இது வந்து ஆக்சுவலாக எங்கள் ஃபார்ம், எங்களுடைய இது வந்து படு சாஹிப்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம். இந்த நிறுவனம் வந்து ஹிமாச்சல பிரதேசத்தில் மேலே இருக்குது. எங்களுக்கு வந்து இந்த இங்கே இருக்கிறது அகால் ஃபார்ம் வந்து அதனுடைய ஒரு பிரிவு. ஆனால் இது போக எங்களுடைய மெயின் ஃபோக்கஸ் வந்து ரூரல் ஏரியாவில் கிராமப்புறங்களில் இருக்கிற பிள்ளைகளுக்கு கல்வி. ஸோ அதனால் எங்களுடைய எஜுகேஷன் சிஸ்டம் இருக்குது. கிட்டத்தட்ட எம் நிறையா ஸ்கூல் இருக்குது, எல்லாமே ரூரல். கிட்டத்தட்ட எழுபதனாயிரம் பிள்ளைகள் வந்து எங்கள் ஸ்கூல்ஸில் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது போக எங்களுக்கு தனியாக காலேஜ் இருக்குது. எல்லாமே இந்த ரூரல் மக்களுக்காக ஏற்படுத்தப்பட்டது. இது போக தனியாக யூனிவர்சிட்டி இருக்குது. அந்த யூனிவர்சிட்டி பேர் எட்டர்னல் யூனிவர்சிட்டி.
ਸਾਡਾ ਜਿਹੜਾ ਐਜੂਕੇਸ਼ਨ ਟਰੱਸਟ ਦਾ ਇਹ ਗਰਾਊਂਡ ਲੈਵਲ ਦੇ ਬੱਚੇ ਉਹਨਾਂ ਚੁੱਕਦਾ ਇੱਕ ਵੱਡੀ ਸਟੈਪ ਤੱਕ ਲੈ ਕੇ ਐਜੂਕੇਸ਼ਨ।
இது மாதிரி ஒரு பெரிய கல்விக்காக இருக்கிறோம். அதுவும் வந்து கிராமப்புறங்களில் ஏழை எளிய மக்களுக்கு மிகவும் எளிதான முறையில் நாங்கள் வந்து இந்த இடத்துல வந்து விவசாயத்துக்கு எங்கள் Punjab, யூபி, பீகார்லேருந்து ஒரு இருபது பேர் ஒரு அஞ்சாறு குடும்பங்களாக சேர்ந்து இங்கே வந்து தங்கியிருக்காங்க. இது வந்து அது போக டெய்லி வேஜஸ்க்கு டெய்லி ரெகுலராக சுற்றி இருக்கிற கிராமங்கள்லேருந்து எட்டு பேர் வந்து ரெகுலராக வந்து இருக்காங்க. ஸோ நாங்கள் எல்லாமே அந்யோன்யமாக இருக்கிறதுனால அவங்களுடைய முறைகள் நாங்கள் கற்றுக்கிறதும் எங்களுடைய முறைகள் அவங்க கற்றுக்கிறதும் எங்களுக்கு ஒரு வசதியாக இருக்குது. சுற்றி இருக்கிற இடங்களில் வந்து சித்த ஃப்ரீ சித்த மருத்துவம், ஃப்ரீ தையல் கிளாஸ்கள்லாம் நடத்திக்கிட்டு இருக்கோம்.
ਇਹਦਾ ਪੱਖਾ ਆਰਟੀਫਿਸ਼ਲ ਹੀ ਆ ਪਈ, ਜਿਹੜਾ ਆਪਾਂ ਲੋਕਾਂ ਨੂੰ ਕੰਮ ਕਰਾਉਂਦੇ, ਉਹਦੀ ਆਰਥਿਕ ਜਿਹੜੀ ਹਾਰਵੈਸਟ ਇਹਨਾਂ ਵਿੱਚ ਵਾਇਰਲ ਵੈਰੀ।
அதுக்கு நல்ல வரவேற்பு இருக்குது. இந்த ஊர்களில் இங்கே சுற்றி இருக்கிற எல்லா ஊர்லேயும் எங்களுக்கு அவ்வளோ மரியாதை கொடுக்குறாங்க, அவ்வளோ இது இருக்காங்க. எங்களுக்கு என்னன்னாலும் உடனே ஓடியாந்துருவாங்க. மிகுந்த பாதுகாப்பு. அதே மாதிரி இங்கே எங்களுக்கு தேவையான டிராக்டர்லேருந்து எல்லா விவசாய பொருட்களும் நாங்கள் இங்கேயே வச்சுருக்கோம். இப்போ சுற்றி இருக்கிற கிராமங்களில் இருக்கவங்கள்ட்டையும் அவங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இருக்குது. அவங்க வந்து வெளியே எங்கேயும் போகணும்னு அவசியம் இல்லை, எல்லாமே அவங்களே வாங்கிக்கிறாங்க. அந்த மாதிரி சோலார் எக்ஸ்பெரிமெண்டல் இங்கே வச்சுருக்கோம். எண்ணெய் ப்ராசஸிங் இருக்குது. இன்னும் வேறு ப்ராசஸிங்க்கு இப்போ பேசிக்கிட்டு இருக்கோம், அதுவும் கொண்டு வந்து வைக்க போகிறோம். இது நாங்கள் மாத்திரம் இல்லை, சுற்றி இருக்கிற கிராமங்களில் இருக்கும் இதே வளமான வரணுங்கிறதான் எங்களுடைய எண்ணம்.